உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் மஸ்ஜிது சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் மஸ்ஜிது சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். கற்றுயர நல்ல பதவி பெற தோழியரே வாருங்கள், கடும் வறுமை நிலையை தடுத்து நல்ல வழியை தேடுங்கள். கற்றுயர நல்ல பதவி பெற தோழியரே வாருங்கள், கடும் வறுமை நிலையை தடுத்து நல்ல வழியை தேடுங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் மஸ்ஜிது சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். மூளையில் கிடந்து முடங்கி போயென மார்க்கம் சொன்னதில்லை, நல்ல வேலை செய்து லாபம் பெற்றால் யாரும் தடுப்பதில்லை. இல்லை மூளையில் கிடந்து முடங்கி போயென மார்க்கம் சொன்னதில்லை, நல்ல வேலையை செய்து லாபம் பெற்றால் யாரும் தடுப்பதில்லை. இல்லை அழகுக்கு தானே திரையிட வேண்டும், அறிவுக்கு திரையிடக்கூடாது, அறிவுக்கு திரையிடலாகாது. உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் மஸ்ஜிது சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தோல்சாஃப் மஸ்ஜித் சேவை குழு எங்களுக்கு வந்து எல்லா வியாபாரம் செய்யறதுக்கு கார்மெண்ட் சார்பாக எல்லா வேலை எல்லா உதவி செய்கிறதுக்கும் எங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா சார்பாக துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் தோல்ஷாஃப் மஸ்ஜித் சேவை குழுக்காக துவா செய்கிறோம்.
தோல் ஷாப் மஸ்ஜித் சேவை குழு சார்பாக தையல் மிஷின் வழங்கிய எல்லாத்துக்கும் நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் துவா செய்கிறோம் நாங்கள். இதை வச்சு தான் எங்கள் அம்மா வந்துட்டு எங்களுக்காக படிப்பு செலவெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. நான் இப்போ ப்ளஸ் டூ எழுதியிருக்கேன். அந்த ரிசல்ட் வந்தோடனே காலேஜ் சேர்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் துவா செய்கிறேன். வலைக்கம் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. தோல்சாப் மஸ்ஜித் சேவை குழு மூலமாக எங்களுக்கு வந்து தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இதனால் வந்து நான் எங்கள் குடும்பத்துக்கு வருமானம் ஈட்ட முடியுது. இது மஸ்ஜித் தோல்சாப் மஸ்ஜித் சேவை குழுக்கு ரொம்ப நன்றி.